மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழர் திருநாள், தைத்திருநாள், உழவர் திருநாள், மாட்டுப் பொங்கல் என தை மாதம் பிறந்தாலே விழாக்கோலம் பூண்டு காணப்படும். அதிலும் மதுரையில் அனல் பறக்க ஜல்லிக்கட்டு களம் அதிர நடைபெறும் போட்டிகளுக்கு பஞ்சமே இருக்காது. ஜல்லிக்கட்டு போட்டிகளை பொறுத்தமட்டில் பரிசுகளுக்காக மட்டும் புகழுக்காக மட்டுமே இதில் காளைகளும் மாடுபிடி வீரர்களும் கலந்து கொள்வது கிடையாது. பாரம்பரியம், பண்பாடு, வீரத்தின் அடையாளம் என தமிழரின் பாரம்பரியத்தை போற்றவே இது போன்ற விழாக்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அத்தகைய பாரம்பரிய ஏறு தழுவுதல் எனும் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் களம் காணவே காளைகள் தயார்படுத்துவது தற்போது துவங்கி உள்ளது. மதுரை மாவட்டத்தில் தை மாதம் ஜல்லிக்கட்டுகள் தொடர்ந்து நடைபெறும். தை முதலாம் தேதி பொங்கல் திருநாளன்று அவனியாபுரத்திலும், மாட்டுப் பொங்கல் தினத்தன்று பாலமேட்டிலும், காணும் பொங்கல் உழவர் திருநாள் அன்று உலகப் புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடைபெறுவது வழக்கம். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து ஜல்லிக்கட்டுகள் நடைபெறும். இதற்காக ஜல்லிக்கட்டு காளைகளை இப்போது இருந்து தொடர்ந்து பயிற்சிகளில் ஈடுபடுத்தி வருகின்றனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.